நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பாகவே தாமிரபரணி ஆற்றிலிருந்து sattur முழுவதும் குடிநீர் வழங்கப்படும் என்று அமைச்சர் KKSSR Ramachandran உறுதியளித்துள்ளது. sattur நகர மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. viruthunagar மாவட்டம் sattur நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் 17 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் sattur சட்டமன்ற உறுப்பினர் ரகுராமன் முன்னிலையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தொடங்கி வைத்தார். sattur நகராட்சியில் அம்ருத் திட்டத்தின் கீழ் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபாதையுடன் கூடிய பூங்காவையும் என் சுப்பையாபுரத்தில் அங்கன்வாடி மைய புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். குருலிங்கரத்தில் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கவும், மேலகாந்தி நகரில் நகராட்சி தொடக்கப் பள்ளியில் 86 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவியருக்கு தனித்தனியாக சுகாதார வளாகம் அமைக்கும் பணியையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து sattur நகராட்சிக்குட்பட்ட முக்குராந்தலில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 12 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மதுரை கன்னியாகுமரி சாலையில் நடைபாதை மற்றும் தள கற்கள் அமைக்கும் பணியையும், இருவழிச்சாலையாக உள்ள sattur திருவெங்கடபுரம் சாலையை 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 வழிச்சாலையாக அமைக்கும் பணியையும் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கரிசல்பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டும் பணியையும் அமைச்சர் KKSSR Ramachandran தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, நாடாளுமன்ற தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பு தாமிரபரணி ஆற்றிலிருந்து sattur முழுவதும் குடிநீர் வழங்கப்படும் என்றார். அமைச்சரின் இந்த அறிவிப்பு sattur நகர மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. நிகழ்ச்சியில் sattur நகராட்சி தலைவர் குருசாமி, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா கடற்கரை ராஜ், திமுக ஒன்றிய செயலாளர் கடற்கரை ராஜ், முருகேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
sattur நகரை பொறுத்தளவிற்கு நான் அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் sattur எனது ஊர் என்ற முறையில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக தாமிரபரணியுடைய புதிய தாமிரபரணி திட்டத்தை நம்முடைய ஊருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். புதிய தாமிரபரணி திட்டம் நம்முடைய sattur நகருக்கு வரணும் என்று சொன்னால் இன்னொரு 20 ஆண்டு காலத்திற்கு நம்முடைய ஊருக்கு குடிநீர் பிரச்சனையே இருக்காது.